நான் என்னவோ இவங்க பண்ண அலப்பறையில் பீஸா தான் பண்ண போகிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் இது வரைக்கும் நான் கேள்வியே படாத மாதிரி ஒரு ரெசிபி இன்னைக்கு பண்ணாங்கங்க. ஆக்சுவலி இதை போன வாரமும் பண்ணாங்க, ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. சாப்பிட்டு நானே ஒரு நிமிஷம் அசந்து போயிட்டேன். இன்னைக்கு அதே ரெசிபியை தான் திருப்பியும் பண்ணாங்க. அகெயின் அசர வச்சாங்கங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு பாஸ்மதி ரைஸில் கொஞ்சம் ஆயில் உப்பெல்லாம் போட்டு நல்லா உதிரியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் பட்டர் போட்டுட்டு அதில் இந்த பாஸ்மதி ரைஸ் வேக வச்சதையும் சேர்த்து கார்ன் நல்லா வேக வச்சு அதையும் சேர்த்தாச்சு. அது கூட கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ், அதுக்கப்புறமா வந்து பெப்பர், கொஞ்சமாக சால்ட் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை இந்த மாதிரி ஷேப் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டோம். இது செய்கிறத விட முக்கியமானது இது அழகாக பிளேட்டிங் பண்ணுறது தான். இதை பிளேட்டிங்கை பார்த்தாவே நமக்கு சாப்பிட்ணுன்னு டெம்ட் ஆயிரும். திருப்பியும் ஒரு பேனில் பட்டர் போட்டு அதுக்குள்ளேயே கேப்சிகம் கலர் கலராக இருந்ததெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டாங்க. ஆனால் கேப்சிகம் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கார்லிக் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போடணும், அதை மறந்துட்டாங்க. அதனால் திருப்பியும் கட் பண்ணி போட்டுட்டு அது கூட பீஸா சாஸ் இருந்தது, கடையில் வாங்கினது தான், அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப், கொஞ்சம் சோய் சாஸ், அப்புறமா உப்பு, இது சேர்த்து கொஞ்சம் வதங்கின உடனேயே ஒரு 3/4 கப் அளவு பால் சேர்த்துக்கணுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு பயமாக இருக்குல்ல, எனக்கும் அப்படி தான் இருந்தது. எல்லாத்தையும் சேர்த்து கலக்குறாங்களே, வயிற்றையும் கலக்கிருமோன்னு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் அது கூடயும் சீஸையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க. மிக்ஸ் பண்ணால் அது என்னவோ நம்ம வைக்கிற குழம்பு மாதிரி தாங்க இருந்துச்சு. சரி டேஸ்ட் எப்படி தான் இருக்க போதோன்னு சொல்லிட்டு தான் போன வாரம் நான் ட்ரை பண்ணேன். ஆனால் சாப்பிட்டு பார்த்தோன்னே வேறு லெவலில் இருந்ததுங்க. நம்மளாம் என்னடா குழம்பு வைக்கிறோம், இந்த குட்டி குழந்தைங்க வேறு லெவலில் சமைக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு எனக்கே கொஞ்சம் அசிங்கமாக தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சோறை போட்டு அது மேலேயே குழம்ப ஊற்றி ஒரு பரட்டு பரட்டி விட்டுருவோம். ஸோ சோறு எது குழம்பு எதுன்னு தெரியாமையே சாப்பிட்ருவோம். ஆனால் இந்த குழந்தைங்க இந்த ரைஸை தனியாக இந்த மாதிரி வச்சு சுற்றி அந்த சாஸ் ஊற்றுனதுக்கப்புறம் அதை பார்க்கவே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செம்மையாக இருந்துச்சுங்க. இது பேர் பீட்சா ரைஸாங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.